அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய சில விஷயங்களை அறிந்து வருகின்றோம். சாத் பின் அபி வக்காஸ் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தஅவ்வது பி கலிமாத்தின் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது பிஹின்ன, எந்த விஷயங்களை கொண்டு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார்களோ அந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள் என்பதாக கூறிவிட்டு சாத் பின் அபீ வக்காஸ் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுப்னி, யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னிடத்திலே கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மினல் புக்லி, கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் அன் அருத்த இலா அறுதலில் உமுரி, தள்ளாத முதுமை பருவத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தின் சோதனையை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அதாபில் கப்ரி, கபருடைய தண்டனை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடிய விஷயங்களை கொண்டு நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள் என்பதாக சாத் பின் அபீ வக்காஸ் அல்லாஹ் தஆலா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸில் ஐந்து விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அதில் நான்கு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது.
கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுங்கள். கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுங்கள் என்பதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன். நேற்றைய தினம் உள்ள பயானிலே முதுமை பருவத்தை விட்டும் பாதுகாவல் தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது செய்தி அதாபுல் கபர், கபருடைய தண்டனை என்பதை பற்றியும் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ற தலைப்பிலே உங்களுக்கு நான் சொல்ல சொல்லியிருக்கிறேன். இதிலே சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, வஅஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தில் சோதனையை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, உலகத்தின் சோதனைனா என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், உலகத்தின் சோதனை என்றால் எந்த விஷயங்கள் எல்லாம் மனிதனை தன் பக்கம் ஈர்க்குமோ அது அனைத்தும் இந்த உலகத்தின் சோதனை. மனித உள்ளத்தை எந்த விஷயங்கள் எல்லாம் தன் பக்கமாக இழுக்குமோ ஈர்க்குமோ அதெல்லாம் உலகத்தின் சோதனை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த விஷயங்கள் தன் பக்கம் இழுக்கிற நேரத்திலே அல்லாஹுவை மறந்து விடாமல், அல்லாஹுக்கு மாறு செய்து விடாமல் தன்னை அந்த இடத்தில் அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதான், அது இல்லாமல் இருக்க முடியாது. அது இருக்கும், அது இழுக்கும். அந்த நேரத்திலே கூட நாம் அல்லாஹுவை மறந்து விடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மனிதனை தன் பக்கமாக இழுக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதை அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே சூரத்தி ஆல இம்ரான் என்ற மூன்றாவது சூறாவினுடைய பதினான்காவது வசனத்திலே கூறுகின்றார். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், சில பொருட்களுடைய ஆசைகள் மனிதனுக்கு அழகுபடுத்தி காண்பிக்கப்படுகின்றது. சில பொருட்களுடைய ஆசைகள் மனிதனுக்கு அழகுபடுத்தி காண்பிக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அங்கே எட்டு விஷயங்களை கூறுகிறார். அதாவது மனிதன், ஒவ்வொரு மனிதனும் இந்த எட்டு விஷயத்துல ஏதேனும் ஒரு விஷயத்தை ஆசைப்படக்கூடியவனாக இருப்பான். ஒன்று அந்நிசா மினன் நிசா, ஒன்று பெண்கள். இரண்டாவது ஒரு பனி, ஆண் மக்கள். ஒருத்தருக்கு பெண்ணை பிடிக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது ஒன்று மற்ற எல்லா பெண்கள் பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறது என்பது ஒன்று. உலகத்துல வந்து மது மாது சூது இருக்கா இல்லையா, இதுல ஏதோ ஒண்ணு அடிமையாகி இந்த உலகமே கெதிர் வாழ்ந்தவை கூட இருக்கின்றார். சில பேர் தன்னுடைய மனைவியை பிடிக்கின்றது வாஸ்தவம் தான். அந்த மனைவிக்கு என்ன செய்ய தேவையான கடமைகளை செய்து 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 வந்துகிட்டு உலகத்தில் உலகத்திலே மூழ்கிவிட்டு அல்லாஹ்வை மறந்து விடுவார். ஆக பெண்கள், ஒரு பெண்ணை மனுஷனுக்கு பிடிக்கும், இயற்கையாக பிடிக்கும்.
ரெண்டாவது ஆண் மக்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். மூன்றாவது அல்லாஹ் சொல்வான், வல் கனாத்தீர் முக்கந்தரத்தி மின ذهب வல் ஃபில்லா, மனிதர் சேமித்து வைத்திருக்கின்ற செல்வங்கள், தங்கம் வெள்ளியிலிருந்து சேமித்து வைத்திருக்கின்ற செல்வங்கள் மனுஷனுக்கு ரொம்ப பிடிக்கும். மனுஷனுக்கு செல்வம் பிடிக்கதான் செய்யும். பெருமானார் சொல்லுவாங்க, இன்னலிக்குள்ளே உம்மத்தில் ஃபித்னா, நிச்சயமாக ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒரு சோதனை இருந்திருக்கிறது இருக்கிறது. ஃபித்னத்து உம்மத்தில் மால், என் உம்மத்துடைய சோதனை செல்வம்னு சொல்லுவாங்க. செல்வம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்வான், வல் ஹைரில் முஸ்தபா, போர் குதிரைகள் பிடிக்கும். அடுத்து சொல்லுவாங்க கால்நடைகள். அடுத்த ஹரஸ், விவசாயம். இது ஏதோ ஒன்று, இதுல ஏதோ ஒன்று மனிதருக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்வார், ஸாலிக மதாஉல் ஹயாத்தி துன்யா, இதெல்லாம் இந்த உலகத்துடைய அற்ப இன்பங்கள். மத்தானா என்ன? சிற்றின்பங்கள். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்திலே தான் அழகான தங்குமிடம் இருக்கின்றது. ஒதுங்கும் இடம் தங்குமிடம் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது, அதுதான் சிறந்தது. சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்வார், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவ நபியுக்கும் ஹைரிமின் தாலிக்கும், இதை விட சிறந்ததை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? இதை நீங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இதை மூழ்கி விட்டு அல்லாஹ்வை மறக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய வணக்கத்தை மறக்கிறீர்கள், அதை அடைவதற்காக ஒரு பாவமான வழியை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். ஆனால் இதை விட உங்களுக்கு சிறந்ததை சொல்லட்டுமா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், யாருக்கு? இல்லதீன தகவ், இரையச்ச உடையவனுக்கு. யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டு இந்த உலக ஆசையிலிருந்து விடுபட்டு வாழ்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு இதை விட சிறந்ததை சொல்லட்டுமா என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இதை விட சிறந்தது என்ன அர்த்தம் அப்படின்னா, இதெல்லாம் சிற்றின்பங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே சிற்றின்பங்கள். பெருமானார் சொல்வாங்க, எப்போது இப்னு ஆதம் மாலி மாலி, ஆதமுடைய மகன் கூறுகிறார், இது என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம் என்பதாக. மூன்று விஷயங்கள் தான் அவனுடைய செல்வம். அவன் உண்டு முடித்தது, உடுத்தி கிழித்தியது, சதக்காக்க நன்மைகள் செய்து அல்லாஹ்வுடைய பாதையிலே அவனுக்காக முற்படுத்து, அவனுக்காக முற்படுத்து. மற்ற எல்லாரும் எப்படிப்பட்டது? பெருமானார் சொல்லுவாங்க, ஒன்று அது இருக்கும் அவன் சென்று விடுவான், அல்லது அது இருக்கு அவன் போயிடுவான், இல்லைன்னா அவன் இருப்ப அது போயிடும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றாரு, இது இதை விட சிறந்தை சொல்லட்டுமான என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. மனிதனே, நீ நிரந்தரம் இல்லை, இதுவும் நிரந்தரம் இல்லை. ரெண்டுல ஒண்ணு நடக்கும். ஒண்ணு நீ ஹயாத்தா இருப்ப, அது போயிடும். இல்ல அது இருக்கு, நீ போயிருவ. ஆனால் சிறந்தது எது தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அதுதான் சிறந்தது.
அல்லாஹ் சொல்வான், லில்லதீன தகவ், இறையச்சமுடையவருக்கு இதை விட சிறந்தை சொல்லட்டுமா? இந்த ரப்பிஹிம், அது என்ன? அல்லாஹ்விடத்தில் இருக்க அதுதான் சிறந்தது. அல்லாஹ்விடத்தில் இருக்க அதுதான் நிரந்தரமானது. ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்தில் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கம். வஅஸ்வாஜு முத்தஹ்ஹரா, தூய்மையான பெண்கள். வருதுவானம் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தம். இது மூணு தான சிறந்தது. சொர்க்கம், சொர்க்கத்திலே அவனுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பெண்கள், அவனுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகின்ற பெண்கள். அல்லாஹ் சொல்வான் இல்லையா, வஸவ்வஜ்னா பிஹூரின் ஈன், அவனுக்கு சொர்க்கத்து கன்னிகளை நாம் திருமணம் செய்து வைப்போம். எந்த வகையான குறையும் அற்றவர்கள். இந்த உலகத்துல எந்த பெண்ணாக இருந்தாலும் என்ன எந்த ஆணாக இருந்தாலும் குறை இருக்கும். குறையை பொருந்திக் கொண்டு வாழ்வதால் வாழ்க்கை. சில ஜும்மா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், தொடர இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அடுத்த வாரத்தை பேச இருக்கிறேன். அவ என்ன அஸ்வாஜ் முத்தஹரான என்ன? தூய்மையான பெண்கள் அல்லாஹ் சொல்றான். அவருடைய உள்ளத்தாலும் உடலாலும் எந்த வகையான தீய தீய விஷயங்கள் இருக்காது, துர்வாடை இருக்காது, கெட்ட பேச்சுக்கள் இருக்காது, கெட்ட எண்ணங்கள் இருக்காது. அல்லாஹ் அடுத்து வருவார் அல்லாஹ், அல்லாஹுடைய பொருத்தம். அல்லாஹுடைய பொருத்தம் எப்படிப்பட்ட அல்லாஹ் கூறுவார், ரிதுவான் மினல்லாஹி அக்பர், சொர்க்கத்தில் எல்லா பாக்கியங்களையோட அல்லாஹுடைய அன்பு மிகப்பெரியது. அப்ப என்ன அப்படின்னா, அந்த உலகத்திலே என்ன சொல்றாங்க? ஃபித்னா, சோதனைன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வயுப்திலாவும் வயும்திலா வய- வயும்திஹானும், எதெல்லாம் மனிதனை தன் பக்கமாக இழுக்குமோ அது அனைத்தும் அல்லாஹுடைய சோதனை தான். அது அனைத்தும் சோதனை. சொல்ல போனால் இந்த உலகமே சோதனை தான். ஃபித்னானா என்ன சோதனை? இந்த உலகமே சோதனை தான். இந்த உலகம் தேவைதான், உலக தேவையில்லை அல்ல, இந்த உலகம் தேவைதான். ஆனால் இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் அல்லாஹ்விடத்திலே எந்த வகையான மதிப்பும் அற்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, லவ் கானத் துன்யா தாது இன்தல்லாஹி ஜனாஹ பவுலா மா சக்கல்லாஹு லிகாஃபிர் ஷுர்பத்தன் மிம்மா. இந்த உலகம் அல்லாஹ்விடத்திலே கொசுவின் இறக்கை அளவுக்கு மதிப்புடையதாக இருந்தால் தன்னை மறுக்கின்ற எந்த மனிதருக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு மிடர் தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான். வாஹ் பெருமானார் சொல்வார். தனக்கு விருப்பமான பொருளை தன்னுடைய எதிரிக்கு நாம் எப்படி கொடுப்போம்? தன்னை மறுக்கின்ற மக்களுக்கு எப்படி கொடுப்போம்? அப்ப இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை விசாலமாக தன்னை மறுக்கின்ற மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்று சொன்ன என்ன அர்த்தம்? அது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில், அல்லாஹ்வுடைய தர்பாரில் இது ஒரு செல்லா காசு. அல்லாஹ் சொல்வாய ஒருவருக்கு தக்கல்லுபுல்லதி கஃபரு ஃபில் பிலாத். நபியே, இந்த உலகத்திலே இறைவனை மறுப்பவர்கள் உல்லாசமாக வாழ்வதற்கு நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்வார். அல்லாஹ் சொல்வார், லா யகுர்ரனக்குமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வார்.
இந்த உலகம் எப்படிப்பட்டது? இந்த உலகம் நிரந்தரமற்றது. இந்த உலகம் நிரந்தரமற்றது. இந்த உலகத்திலே மூழ்கி ஒருவன் அழிந்து விடக்கூடாது. ஹதீஸ் ஷரீஃபிலே நிறைய செய்திகள் வருகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களிடம் வறுமை ஏற்படுவதை நான் பயப்படவில்லை, உங்களிடம் வறுமை ஏற்படுவதை நான் பயப்படவில்லை, உங்களிடத்திலே நான் பயப்படுவதெல்லாம் வசதி ஏற்பட்டு அதிலே மூழ்கி நீங்கள் அதிலே மூழ்கி முந்தைய மக்கள் அழிந்ததை போல் நீங்கள் அழிந்து விடுவீர்களாக நான் பயப்படுகிறேன் சொல்லுவாங்க. பெருமானார் சொல்றாங்க, ஃபவல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக மல் ஃபக்ரு அஹ்ஷா அலைக்கும், உங்கள் மீது வறுமை வந்துடும் அப்படிங்கிறத பயப்பட, அதாவது வறுமையில் நீங்க அழிந்து போவீங்க நான் பயப்படுங்கிறாங்க. வறுமை வந்து நீங்க அழிஞ்சு போயிரு நான் பயப்படல சொல்லுவாங்க. வலாக்கின் அஹ்ஷா ஐ யப்சுத அன் தப்சுத அலைக்கும் துன்யா, இந்த உலகம் உங்களுக்கு விசாலமாக கொடுக்கப்படுவதை நான் பயப்படுகிறேன். எப்படி முந்தைய மக்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி கொடுக்கப்பட்டு, ஃபத்தனாஃபசூஹா கமா தனாஃபசூஹா, எப்படி வந்துட்டு அவர்கள் அதிலே மூழ்கி போனா அதே அது மாதிரி நீங்கள் மூழ்கி போய், வத்துஹ்லிக்கும் கமா அஹ்லக்தஹும், எப்படி அவரை இந்த உலகம் அழித்ததோ அது மாதிரி உங்களை இதை அழித்து விடுவதாக நான் பயப்படுகிறேன் சொன்னான். இந்த உலகம் மனிதனுக்கு தேவைதான், ஆனால் இந்த உலகம் வந்து நிரந்தரமற்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இந்த உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, குன் ஃபி துன்யா கான் கரீப் அவ் காபிர் சபீல். அப்துல்லாஹ் உமருக்கு பெருமானார் சொல்வாங்க, இந்த உலகத்திலே ஒரு ஏழையை போன்று வாழ்வாயாக அல்லது ஒரு வழி பயணியை போன்று வாழ்வாக சொல்வார். வழி ஒரு வழி பயணியை போன்று வாழ் என்பதாக பெருமானார் சொல்வாங்க. மனிதன் இந்த உலகத்திலே வாழுகின்றான் எப்படி? ஒரு ஓய்வு எடுக்க வருகின்றான். ஒரு மரத்திலே ஒரு ஒரு பயணி இருக்கிறான். ஒரு பயணி பயணம் செய்கிற நேரத்திலே ஓய்வுக்காக எப்படி ஒரு நிழல் ஒரு நிழல் கொடுக்கிற மரத்திலே தங்குகின்றானோ அது மாதிரி சில காலம் இந்த உலகத்துக்கு வருகின்றோம். இது நமக்கு நிரந்தரமற்றது என்று நாம் முதல்ல விளங்கணும். இரண்டாவதாக, ஒன்று இது நிரந்தரமற்றதுக்கு விளங்கணும், இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி என்று சொன்னால், இதை அல்லாஹ் நமக்கு கொடுத்தது மறுமைக்கு முதலீடு செய்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இதை கொடுத்திருக்கிறான். அத்துன்யா மஸ்ராத்துல் ஆகிரா, இந்த உலகம் என்பது மறுமையினுடைய வேளாண்மை ஸ்தலம். இங்கே நான் வந்தது நன்மை என்ற விவசாயம் செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றோம். ஏன்னா இந்த உலகத்தை விட்டு நாம் விடைபெற்று விட்டோம் என்றால் மீண்டும் இந்த உலகத்துக்கு வர முடியாது, இந்த உலகத்துக்கு வர முடியாது. சரி, இதை விட இதை விட்டு இன்னொரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. இந்த உலகத்திலே எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எக்ஸாம்ல வந்து ஃபெயில் ஆயிட்டா அரியர்ஸ் இருக்கு, அடுத்து எழுதலாம். உலகத்திலே ஒரு தொழிலே தோற்றால் இன்னொரு இருக்கிறது, ஒரு வாழ்க்கை தோற்றால் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே தோற்று விட்டார் என்று சொன்னால் இதற்கு பிறகு ஒரு வாய்ப்பு என்பது அவருக்கு இல்லை.
அதாவது சொல்லுவாங்க பெருமானார் சொல்லுவாங்க, ஈகத்தில் ஹம்சல் கபல ஹம்சின், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விஷயத்தை வாக்கியமாக கருதிக்கொள். அதிலே ஒன்று இந்த உலக வாழ்க்கை. ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, மௌத்து வருவதற்கு முன்னால் அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிற ஹயாத்தை, இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக்கொள். முதல் தனி சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகம் என்பது விவசாயம் செய்கின்ற இடம், அறுவடை என்பது இங்கே இல்லை. மறுமை என்பது அறுவடை செய்கின்ற இடம், அங்கே விவசாயம் என்பது இல்லை. அதனால இந்த உலகம் என்பது நமக்கு தேவைதான். இந்த உலகம் தேவை எப்படி என்று சொன்னால், நமக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி தேவை. இந்த உலகத்தில் சம்பாதிக்கணும், மனைவி மக்கள் தேவை, தேவையிலிருந்து மாற்ற சொல்ல மனைவி மக்கள் தேவை, உலகத்திலே செல்வங்கள் தேவை, எல்லாம் தேவைதான். ஆனால் எப்படி இருக்க வேண்டும்? தாமரைக்கு தண்ணீரை போட்டு இருக்க வேண்டும். தாமரை வாழ்வதற்கு தண்ணீர் தேவை. தண்ணீர் வந்து செய்யணும், தாமரைக்கு கீழே தான் இருக்கணும், மேல வந்தா தாமரை அழிஞ்சு போயிடும். கப்பல் பயணம் செய்வதற்கு தண்ணீர் தேவை, கடல் தேவை. ஆனால் கடல் கீழே தான் இருக்கணும், கப்பலுக்கு உள்ள வந்துருச்சுன்னா கப்பல் அழிந்து விடும். மனிதன் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு இந்த துன்யா தேவைதான். ஆனால் இந்த துன்யா இந்த உலக இந்த உள்ளத்திலே குடிகொண்டு விடக்கூடாது. இந்த உலகம் உள்ளத்திலே குடிகொண்டு விடக்கூடாது. மாறாக எழுதுகின்றார்கள், ஒன்று எழுதுகிறார்கள், ஒன்று இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதாக நாம் விளங்குகிறோம். இரண்டாவது எழுதுகிறார்கள், இந்த உலகத்தை கூட மறுமைக்கு நாம் முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக எழுதுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய, யா அல்லாஹ், அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தின் சோதனைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். நாலாவதாக எழுதுகிறார்கள், எந்த காலத்திலேயுமே இந்த உலகத்திலே ஹராமான வழியிலே அடைய வேண்டுமாக நாம் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு எதை நாடுகின்றால் அது கிடைக்கும். எனவே இந்த உலகத்தை அடைவதற்காக வேண்டி ஹராமான வழியிலே சென்று இந்த உலகத்தை அடைய வேண்டுமாக ஆசைப்பட்டு விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இங்கே ஹலாலாக சம்பாதித்ததற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஹராமிலே சம்பாதித்தால் எப்படி அவன் ஜெயிக்க முடியும்? எனவே வாழும் காலத்திலே நாம் இந்த துஆவை செய்வதோடு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை மறுமைக்கு வேளாண்மை செய்யக்கூடிய இடமாக அல்லாஹ் நமக்கு ஆக்குவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.